வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாணாந்துறை பகுதியில் துப்பாக்கி சூடு. யாழில் வசமாக மாட்டிய மாட்டுத் திருடர்கள். ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் பலி. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகள். மட்டு நகரில் இறந்த தாயின் ஆசையை நிறைவேற்ற வெளிநாடு சென்ற மகன் குடும்பத்தாருக்கு காத்திருந்த பேரிடி. மோசடி குற்றச்சாட்டில் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பெண் செம்பியன்பற்றில் கைது. போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். பாணாந்துறை மதுப்பட்டிய பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டின் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டலை பயன்படுத்தி நடாத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூடு ஞாயிற்றுக்கிழமை இரவு பதிவாகியுள்ளது. சம்பவம் நடந்த உடனேயே சந்தேக நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்ய பாணாந்துறை போலீசார் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக மாடு கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஐவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுமதி பத்திரமின்றி ஏழு மாடுகளை வாகனம் ஒன்றில் ஏற்றி சென்ற போது காரைநகர் பகுதியில் வைத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விதான பத்திரனவின் கீழ் இயங்கும் போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் அவர்களை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிச்சங்கேணி பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்ததாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். மூன்று மோட்டார் சைக்கிள்களில் ஆறு நண்பர்கள் கிண்ணியாவுக்கு சென்று ஓட்டமாடி பகுதியில் நோக்கி சென்றபோது விபத்தில் சிக்கி இரு இளைஞர்கள் உயிரிழந்தனர். மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து பனிச்சங்கேணி பாலத்துடன் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் ஓட்டமாவடி பாதுரியா நகர் ஆலையடி பகுதி மற்றும் ஓட்டமாவடி சூடுபத்தின சேனை பகுதிகளைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இரு இளைஞர்களின் உடல்களும் வாகரை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பின்னர் நள்ளிரவு இரண்டு மணியளவில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. உயிரிழந்த இரு இளைஞர்களின் உடல்களும் பரிசோதனை நடவடிக்கைகளுக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டது. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றைய முன்தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகள் பிரசவித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் வட்டுக்கோட்டையை சேர்ந்த தம்பதியினரே ஐந்து குழந்தைகளை முறையே ஆண் பெண் ஆண் பெண் ஆண் என பெற்றெடுத்துள்ளனர். ஐந்து குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளார்கள் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் முனைத்தீவு கிராமத்தை சேர்ந்த விநாயகமூர்த்தி பகிரதன் என்பவர் கடந்த முதலாம் மாதம் ஏழாம் திகதி பொலராஸ் எனும் நாட்டிற்கு தொழில் வாய்ப்புக்காக சட்டரீதியாக சென்ற நிலையில் இரு மாதங்களின் பின்னர் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தியே குடும்பத்தாருக்கு கிடைத்துள்ளது. மரணம் அடைந்துள்ளதாக தெரிவித்தும் அவர் தொடர்பில் இதுவரையில் எதுவித தொடர்பும் அற்றுப்போயுள்ள நிலையில் அவரின் குடும்பம் இன்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தியுள்ளது. இதன்போது எனது அம்மா மரணித்து ஒரு வருடமான காலத்தின் பின்னர் மிகுந்த மன வேதனைக்கு உட்பட்டு மிகவும் சிரமத்தின் மத்தியில் நான் எனது தம்பி பெலரஸ் நாட்டின் தொழில் வாய்ப்புக்காக சென்றிருந்தார் என உயிரிழந்தவரின் சகோதரர் தெரிவித்துள்ளார். அவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்பது எனது அம்மாவின் ஆசை. அம்மாவின் ஆசையை நிவர்த்தி செய்து அம்மாவின் ஆத்மா ஈடேற வேண்டும் என்பதற்காகவும் எனது வீட்டு சுமையை பொறுப்பேற்றுக் கொண்டுதான் அவர் தொழில் வாய்ப்புக்காக சென்றிருந்தார். அவர் அங்கு சென்று மூன்று மாத கால நிலையில் இன்று வரை எமக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அவர் இறந்து விட்டார் என்ற திடுக்கிடும் செய்தி மட்டுமே கிடைத்தது. அவர் அங்கு தவறான முடிவெடுத்து உயிரிழந்து தாமாக உயிரிழந்து விட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவை மோசடி செய்த பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டை சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்னும் குடும்ப பெண்ணிடம் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண் ஒருவர் இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன் பின்பு அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பித்தது.
குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் இன்றைய தினம் செம்பியம்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமையும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை நாளைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை தன்னுடைய பெருந்தொகையான பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடம் இருந்து தனக்குரிய பணத்தை மீள பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரை கேட்டுக்கொண்டுள்ளார். கொக்கரல்ல போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் திகதி நபர் ஒருவருடன் இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது ஏற்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குறித்த சார்ஜென்ட் இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி தாக்குதல் நடத்துவதை காட்டும் வீடியோ ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. கொரகல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எப்பகமுவ மடக்கல்ல வீதியை மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்த ஆண் மற்றும் பெண் ஒருவரை போலீசார் சோதனைக்கு உட்படுத்திய போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து குருநாகல் மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் விசாரணையை தொடங்கியதோடு காணொலியில் உள்ள நபர் மீதான தாக்குதல் தொடர்பாக கொரக்கல்ல போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரியை இடைநீக்கம் செய்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.